Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar S P Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவிளக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையன் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, கால சர்ப்பதோஷம் தரும் களத்திர தோஷம் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். நவகிரகங்களில் ஒளிக்கிரகம் என்று அழைக்கப்படும் சூரியன் சந்திரனும், நிழல்கிரகம் என்று அழைக்கப்படும் ராகு கேதுவோடு சம்பந்தப்பட்டு லக்கணத்தில் அமர்ந்து, அதாவது ராகு பகவான் லக்கணத்தில் அமர்ந்து கேது பகவான் ஏழில் இருந்து அவர்களுக்குள் முதல் வீட்டிலிருந்து ஏழாம் வீட்டுக்குள் அனைத்து கிரகமும் அடைபட்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை தோல்வியை தரும், திருமண முயற்சி தோல்வியை தரும், திருமணம் அமைந்துவிட்டால் திருமண வாழ்க்கையில் தோல்வியை தரும். இது வந்து அனுபவத்தில் மிக சரியாக வருகிறது. லக்கணத்தில் ராகு பகவான் அமர்ந்து ஏழாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்து இவர்களுக்கு இடையில் மற்ற மற்ற ஏழு கிரகங்கள் அமர்ந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை தோல்வியை தரும். எப்போது தரும் என்பதுதான் முக்கியம். அதை எப்படி தெரிந்து கொள்வது என்பதுதான் இந்த பதிவின் அர்த்தம். பொதுவாகவே லக்னத்தில் ராகு அமர்ந்து ஏழில் கேதிருந்து மற்ற இடங்களுக்கு இந்த ஏழுக்குள் கிரகம் அமைந்துவிட்டால் என்ன பலன் தரும் என்று ஒரு அற்புதமான நூல் ஜோதிட நவீன சிந்தாமணி நூலில் கருத்து இருக்குது. அந்த பாடலை தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் கட்டத்தை பாருங்கள். இது ஒரு பெண் ஜாதகம். பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றஞ்சு ஒன்று ஐம்பத்தாறு ஏஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. பிறந்த நட்சத்திரம் வந்து உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதம், கன்னி ராசி, கன்னி லக்கணம். லக்கணத்தில் சூரியன், சந்திரன், ராகு. லக்னத்துக்கு மூன்றாம் வீட்டில் சூரியன், லக்னத்துக்கு நான்காம் வீட்டில் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன். லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் கேது. அதே நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, சிம்ம லக்கணம், கன்னியில் செவ்வாய் ராகு, தனுசுல சுக்கிரன், மீனத்தில் சூரியன், சந்திரன், கேது, மேசத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் சனி பகவான். இந்த பெண் பிறக்கும்போது சூரிய திசை ஒரு வருஷம் நாலு மாதம் இருபத்தஞ்சி நாள். இன்று நடப்பு திசை வந்து ராகுமா திசையில் கேது புத்தி நடந்துகிட்ருக்கு. முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இந்த பொண்ணுக்கு திசை ராகு திசை, புத்தி கேது புத்தி. கிரகம் பாருங்கள், லக்னத்தில் வந்து சந்திரன் ராகு, லக்னத்துக்கு ஏழு லக் மீனத்தில் கேது பகவான், இடையில பாருங்க மித்த எல்லாருமே இருக்காங்க, ஏழு பேரும் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நவீன சிந்தாமணியில் அருமையான பாட்டு, உயிரினில் ராகு வாழ உதயவன் முதலாய் மற்றோர் அயர்வுடன் ஏழுக்குள்ளே அடைபட உயிர்த்த மாந்தர் துயருவர மனைவி போகம் துறந்துமே பருவம் தன்னில் உயர்வில்லா குடும்பமாய் ஓய்ந்திடும் என்பதாயின் பாட்டு. அற்புதமான பாட்டு. மீன் நினைவுபடுத்தணும் பாருங்கள், நாலு வரி பாட்டு தான். உயிரில் ராகு தங்க உயிர் ராகு வாழ உதயவன் முதலாய் மற்றோர் அயர்வுடன் ஏழுக்குள்ளே அடைபட உதித்த மாந்தர் துயர்வர மனைவி போகம் துறந்தமே பருவம் தன்னில் உயர்வில்லா குடும்பமாக ஓய்ந்திடும் என்பர் மாதே என்பது பாட்டு. இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டிங்களா, உயிர்னா லக்கணம், லக்கணத்தில் ராகு வாழ, உதயவன்னா லக்கணாதி உள்பட அல்ல சூரியன் உள்பட ஏழு பேருமே ஏழு வீட்டுக்குள்ளே அமர்ந்து அமர்ந்துட்டால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை தோல்வி தரும். அதாவது பருவத்தில் ஆணாக இருந்தால் மனைவி சுகத்தை அனுபவிக்க முடியாது, பெண்ணாக இருந்தால் ஆண் சுகத்தை அனுபவிக்க முடியாது. குடும்பத்தை விட்டு விலகி வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகி பாட்டோட சாராம்சம். இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ராகுமா திசையில் திருமணம் லேட்டாக தான் ஆச்சு. ராகுமா திசையில் புதமுத்தியில் திருமணம் நடந்தது. இப்போ கேது புத்தி நடந்துகிட்டு இருக்குது. திருமண வாழ்க்கை தோல்வியாக இருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு வந்து கணவனை பிரிந்து விவகாரத்தை முடிந்து தனியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா, கிரகம் இப்போ தான். இப்போ நட்பாருங்க, லக்கணத்தில் ராகு ஏழில் கேது இருந்து மற்றவர்கள் நடைபெற்றால் கூட திசாபுத்தி நடைமுறைக்கு வரணும். வந்தால் மட்டும்தான் இந்த பலன் வந்து முழுமையாக செயல்படும்.
எந்த ஒரு பலன் நடக்க வேண்டும் என்றாலும் திசா புத்தி ஒத்துழைக்க வேண்டும். இப்போ இந்த பொண்ணுக்கு நடப்பு திசை ராகு திசை, நடுப்புத்தி கேது புத்தி. அப்போ பாடல் என்ன சொல்கிறதோ அந்த பாடல் உள்ள கருத்துப்படி சுருதியோட அமைப்படி இந்த பொண்ணுக்கு நடைமுறைக்கு நடந்திருக்கு. இது மட்டும் போதுமா என்றால் துணை விதிகள் அவசியம் தேவைப்படுகிறது. அடிக்கடி அடியே சொல்லக்கூடிய வாசகம் துணைவில் இருந்தாலும் மட்டுமே ஒரு பாடல் முழுமை பெறும் என்ற கோட்பாடின்படி துணை விதி எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா முதல் பந்து இந்த லக்கணம் ராசி ஒன்றாக அமைந்து லக்கணம் ராசி ஒன்றாக அமைந்து லக்கணத்தில் சந்திரன் ராகு இருந்து கூட இந்த சூ சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சாரம். அப்போ ஒளிக்கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் லக்கணத்தில் அமர்ந்து அவரை பாம்பு கிரகம் கூடிவிட்டால் அதுவே தாரதோஷ சந்திரம், அதுவே திருமண தோல்வி தரதுக்கு வாய்ப்பு உண்டு. இரண்டு ஒளிக்கிரகங்களை பாம்பு கிரகம் கூடிவிட்டால் அந்த இடம் லக்கணமாக இருந்தாலும் ஏழாம் இடம் இருந்தாலும் அந்த ஜாதருக்கு இந்த பாம்பின் திசை வரும் காலத்தில் திருமண தோல்வி நிச்சயம் உண்டு. இது அற்புதமான துணை விதி. அற்புதமான துணை விதி மீண்டும் ஞாபகப்படுத்துறேன் பாருங்கள். ஒளிக்கிரண் என அழைக்கப்படும் சூரியன் சந்திரன் இருவரும் லக்கணத்தில் அமர்ந்து அவரை பாம்பு கூடி அல்லது சூரியன் சந்திரன் ஏழாம் இடத்திலிருந்து அவரை பாம்பு கூடி இந்த பாம்பு திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அவருடைய வாழ்க்கை இல்லறம் பாதிக்கப்படும், பிரிவினை தந்தே தீரும். இது அற்புதமான விதி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலசர்ப்ப தோஷம் இருந்தாலும் கூட லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியும் லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டால் அவளுக்கும் திருமண வாழ்க்கை தோல்வி தரும். ஜாதகத்தில் பாருங்கள், லக்கணத்துக்கு இரண்டாம் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், ஏழாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவரோடு பார்த்தீங்கன்னா அஷ்டமாய் சம்மந்தப்பட்டார். எட்டாம் இடங்கிறது அவமானம். அவமானம் தரக்கூடிய கிரகம் குடும்பாதிபதியானவோ ஏழாம் சம்மந்தப்பட்டு விட்டால் அந்த ஜாதருக்கு கண்டிப்பாக திருமணத்தில் தோல்வி உண்டு. அந்த விதி இந்த பொண்ணுக்கு ஒத்து வரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சூனிய கிரகம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து தீசூனியத்தை அவசியம் பார்க்கணும். அடியேன் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், தீசூனிய ராசியை அவசியம் கவனிக்கணும், தீசூனிய கிரகத்தை கவனிக்கணும். இப்போ ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா நவமி தேதியில் இந்த பொண்ணு பிறந்திருக்கு. நவமி தேதிக்குரிய சூரியன் ராசி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம் சிம்மம். இந்த விருச்சகத்துக்குரிய கிரகம் செவ்வாய், சிம்மத்துக்குரியவர் சூரியன். அப்போ கால புஸ்த லக்கண தத்துவப்படி எட்டாம் வீட்டில் சூனியகிரகம் அமர்ந்து விட்டால் அவளுக்கு இல்லற வாழ்வில் அல்லது தாம்பத்திய வாழ்க்கையில் தோல்வி நிச்சயம் ஒன்றும். இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம அதிபதி சிம்ம அதிபதி சூரியன் சூனிகரமாக வருது. அவர் வந்து போகஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கார் ஒன்று. அடுத்தபடியாக காலபுருஷத்துக்கு எட்டில் அமர்ந்திருக்கார். அப்படி அமைந்து விட்டால் இந்த பொண் தன் கணவனால் கிடைக்கக்கூடிய முழு சுகத்தை அனுபவிக்க இயலாதவராக மாறிடுவாள். இது ஒரு அற்புதமான விதி. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஏழாம் அதிபதி செவ்வாயாக வந்து அவரை குரு பகவான் கூடிவிட்டாலும் அல்லது ஏழாம் அதிபதி குருவாக வந்து செவ்வாய் கூடிட்டாலும் அந்த ஜாதகருக்கும் திருமண வாழ்வில் தோல்வி நிச்சயம் உண்டு. இந்த பொண்ணுக்கு பாருங்கள், கன்னிலக்கணம் கன்னிராசி, ஏழாமதி குரு பகவான், அவர் செவ்வாய் சம்மந்தப்பட்டார். செவ்வாய் யார்? அஷ்டமாதிபதி. செவ்வாய் யார்? சூனிய கிரகம். அப்போ ஜாருக்கு வந்து ஏழாம் அதிபதியோடு செவ்வாய் கூடி அவர் சூனிய கிரகமாக போனதுனால திருமண வாழ்வு தோல்வி கொடுத்தது. ஆக மொத்தம் இந்த துணை வயதில் மட்டும் அஞ்சு வயதில் ஒத்துழைக்கிறனால, பாடல் படி கிரகம் அமைஞ்சிருக்கிறனால, திசாபுத்தி நடைமுறைக்கு வந்ததுனால இந்த பொண்ணுக்கு தற்போது திருமணம் முடிந்து கணவனை பிரிந்து மனமுறிவு ஏற்பட்டு தனித்து வாழுது. அப்போ இந்த பொண்ணுக்கு ராகமாசி முடியும் வரை இந்த பொண்ணு திருமண வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. அதுலேயும் குறிப்பாக கேதுபத்தி முறையிலுமே இந்த கேதுபத்தி முடியும் போது இந்த ராகசம் முடிஞ்சால் தான் இந்த பொண்ணு முழுமையான ஒரு இல்லற வாழ்க்கை தகுதியான பொண்ணு வரும். அது இந்த பொண்ணு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலு அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு ஆகணும். வயசு முப்பத்தஞ்சுக்கு மேலே தான் மீண்டும் வாழ்க்கை அமைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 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 குல ஜாதகத்தில் லக்கணத்தில் வந்து சூரியன் சந்திரன் ராகு இருந்து விட்டால் அவர்கள் திசாபதி நிலைமைக்கு வரும்போது மனம் பாதிப்பதற்கும் உடல் பாதிப்பதற்கும் தூக்கம் கெடுவதற்கும் அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. அதுவும் கூட திருமண வாய்ப்பு தோல்வி தருவதற்கு வாய்ப்பாக அமைந்துவிடும். இந்த பொண்ணு வந்து மனம் பாதிக்கப்பட்டு மனநல மருத்துவரை பார்த்து மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அப்போ தூக்கம் வருது பொண்ணு. அப்போ இந்த பாருங்கள், இப்படி சின்ன சின்ன விதிகள்லாம் சேர்ந்து ஒரு திருமண வாழ்க்கையை, தாம்பத்திய வாழ்க்கையை, இல்லற வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வியை கொடுத்து கணவனை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தது. அதற்கு காரணம் பாடல் படி கிரகங்கள் அமைந்து அதற்குரிய திசாபுத்தி நடைமுறைக்கு வந்தது தான் அடிப்படை காரணம். அடியேன் சொல்வது போல் உங்களுக்கு ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.